அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று பௌர்ணமி இல்லையா? அதாவது நேற்று இன்று 2 நாட்களும் பௌர்ணமி தான். கிரிவலம் போகிறவங்க நேற்று போயிருப்பாங்க, விரதம் இருக்கவங்களாம் இன்றைக்கி இருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி மாலை வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. அதனால் பள்ளி பார்த்தீங்களா, இன்னைக்கு மாலையில் நான் எடுத்த பதிவு இது. நான் வந்து பௌர்ணமி விரதம் எப்படி இருப்பேன் அப்படின்னா, காலையில் எழுந்து எப்பயும் போல் பூஜையெல்லாம் செஞ்சுட்டு நான் சாப்பிட மாட்டேன். சாப்பிடாம விரதம் இருப்பேன். இருந்து இந்த மாலை வேளையில் 6 மணிக்கு இந்த மாதிரி விளக்கு ஏற்றிட்டு, விளக்கு எல்லாம் வெளியில் உள்ளே எல்லாமே ஏற்றி நான் வந்து பூஜை செஞ்சுருவேன். இது வந்து புரட்டாசி அப்படிங்கிறதுனால இந்த புரட்டாசி பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த புரட்டாசி பௌர்ணமியில் வந்து நம்ம லக்ஷ்மி தாயாரை வந்து விரதம் இருந்து வழிபடும் போது அதற்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும், பெருமாளுடைய மார்பில் தான் வந்து லக்ஷ்மி தாயார் குடியிருக்காங்க. அதனால் அவரை சந்தோஷப்படுத்தணுன்னா லக்ஷ்மி தாயாரை சந்தோஷப்படுத்தினாலே அவரை சந்தோஷப்படுத்துறதுக்கு சமம்தான். அதனால் நம்ம விரதம் இருந்து மாலையில் பூஜை செஞ்சு நம்மளால் என்ன முடியுமோ நம்மால் முடிந்த விஷயத்தை படைச்சி வழிபடலாம். பிரசாதம், அதாவது நெய்வேத்தியமாக நான் இன்றைக்கி வந்து பாலில் வெல்லம், பேரிச்சம்பழம், ஏலக்காய் இதை போட்டு கலந்து வச்சு நான் வழிபட்டேன். அதே மாதிரி துளசி 2 இலைகள் கிடைச்ச இலை வரைக்கும் பெருமாளுக்கும் வச்சுட்டு விளக்குலையும் நான் வந்து வச்சுருப்பேன் பாருங்கள். துளசி தான் அங்கே ரொம்பவே முக்கியம். ஒன்றாவது வச்சு நம்ம வழிபடணும். அதுக்காக தான் இந்த மாதிரி வழிபட்டதுக்கு அப்புறமா நான் வந்து மாடிக்கு போயிட்டு நிலவை பார்த்து நிலவுக்கு அதே மாதிரி நம்ம தீபதூப ஆராத்தி காமிச்சிட்டு நம்ம வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். நமக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அந்த மந்திரம், லக்ஷ்மி மந்திரம், லக்ஷ்மி தாயாரோட மந்திரம், பெருமாள் மந்திரம் தெரியலை, பெருமாளுடைய பாட்டு எதுவும் தெரியலைன்னா கூட ஓம் நமோ நாராயணாங்கிறது 108 தடவை சொன்னாலே போதும். நான் வந்து ஓம் நமோ நாராயணா 108 தடவை சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி தாயாருடைய மந்திரங்கள் சொன்னேன். விஷ்ணு சகஸ்ரநாமம், லக்ஷ்மி தாயாருடைய சகஸ்ரநாமம் இதெல்லாமே போட்டு படலை போட்டு அது கூடயே நானும் வந்து பாடிக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நிலவு வந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் வந்தது நிலவு. நிலவை பார்த்து அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். பௌர்ணமி விரதம்ங்கிறது நம்ம வேண்டுதல் வைத்தும் செய்யலாம், வேண்டுதல் இல்லாமலும் செய்யலாம். வேண்டுதல் வைத்து நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அது நடக்கும். நான் எந்த வேண்டுதலும் வைக்கலை. நான் எப்பயும் நான் பௌர்ணமி விரதம் இருக்கிற மாதிரி நான் விரதம் இருந்து என்னுடைய இதுவை முடிச்சுக்கிட்டேன். விரதம் இருந்து வேண்டுதல் வைக்கிறவங்கிறவங்க முன்னாடி நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த விரதம் முடிக்கிற நேரத்துலையும் அதே மாதிரி உங்களோட வேண்டுதல் என்னங்கிறதையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக அது நல்ல பலன் தரும். பௌர்ணமி விரதம்ங்கிறது நல்லாவே பலன் தரும். நீங்கள் வந்து இதோட முடிச்சிடாமல் நிலவை பார்த்து நிலவுக்கும் நீங்கள் வந்து ஆர்த்தி காமிங்க. காமிச்சு உங்களோட வேண்டுதலை நிலவை பார்த்தும் வைங்க. அதாவது நிலவானது அது வந்து இன்று வந்து லக்ஷ்மி தாயாராகவே நம்ம கருதப்படுகிறது, வடிவம் வந்து இது பண்ணப்படுது. அதனால் வந்து இது ரொம்பவே வந்து நல்ல ஒரு விஷயம், மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி பார்த்தா கிட்டத்தட்ட வந்து 7 மணி வரைக்குமே வந்து சூரியன் மறைஞ்ச அந்த இது வந்து அப்படியே தான் இருந்தது. நிலவு மேலே வரவே இல்லை. கொஞ்சம் லேட்டு தான் ஆச்சு, கொஞ்சம் லேட்டாக தான் வந்தது நிலவு. நான் வந்து காத்துக்கிட்டு இருந்தேன், திரும்ப திரும்ப மேலே போய் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருந்தேன். ஏன்னா நிலவை பார்க்கல அப்படின்னா நமக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நேற்று வரைக்கும் 6:30 மணி 7க்கெலாம் வந்த நிலவானது இன்றைக்கி 7:30 மணி வரைக்குமே வரலை. அதுதான் அங்கே நம்ம வந்து பொறுத்து பொறுத்து போகிறோமா பொறுக்கிறோமான்னுட்டு அந்த நிலவானது பார்க்கும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் முதல் முதல்ல வந்து பௌர்ணமி விரதம் இருந்தப்போது நல்ல வெயில் காலத்தில் தான் இருந்தேன். ஆனால் அந்த நேரத்துலேயே வந்து நிலவானது வரவே இல்லை. கிட்டத்தட்ட 8:30 மணி 9 மணிக்கு தான் எனக்கு நிலவு தெரிஞ்சிச்சு. அப்போ தான் நான் கண் கூட நான் வந்து நிலவை பார்த்து நான் பூஜையை பண்ணி என்னோடய விரதத்தை முடித்தேன். அப்போது அது மாதிரி சில நேரங்களில் வந்து நம்மளை வந்து சோதிப்பாங்க, எங்கே நம்ம காத்திருக்கோமா இல்லை நம்ம வந்து விட்டுடுறோமா சாப்பிட்டுடுறோமா அப்படின்னு பார்ப்பாங்க. நான் வந்து இருந்தேன். எனக்கு வந்து எந்த ஒரு டயர்ட்னஸும் தெரியல, எதுவும் தெரியல. இதுக்கும் நான் எந்த பழமும் சாப்பிடல, எந்த ஜூஸும் சாப்பிடல, எதுவுமே சாப்பிடல, பாலும் குடிக்கல. காலையிலேருந்து தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டு இருந்தேன். நமக்கு அந்த ஞாபகம் இருக்காது. அந்த ஞாபகம் இல்லாத வரைக்கும் நமக்கு அது தெரியவும் தெரியாது, டயர்ட்னஸ் ஃபீல் இருக்காது. இதில் இப்போ என்ன ஒரு விஷயம்னா, நாளைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கும் நான் வந்து விரதம் இருக்கணும். அதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், இன்றைக்கே நான் வந்து என்னென்ன பூஜை பொருட்கள்லாம் என்னென்ன வந்து சுத்தம் செஞ்சு வைக்கணுமோ அதை எல்லாமே நான் இன்றைக்கே கொஞ்சம் ஓரளவுக்கு முடித்து வச்சுட்டேன். வீடு சுத்தம் பண்ணுறது எல்லாமே இன்றைக்கே முடித்து வச்சுட்டேன். ஏன்னா திரும்ப நம்ம நாளைக்கு வந்து செய்யும் பொழுது உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதனால தான். அடுத்து திரும்ப சனிக்கிழமைங்கிறது புரட்டாசி சனிக்கிழமை முதல் வாரம், கண்டிப்பாக அன்றைக்கும் விரதம் வரும். ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை, பார்ப்போம், எல்லாம் நன்மையே நடக்கும். வேண்டுதல் இருக்குங்கிறவங்க விரதம் இருந்து அந்த வேண்டுதலை கேளுங்க, கண்டிப்பாகவே நடக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, எல்லாமே நல்லதே நடக்கும்.
எல்லாமே முடிச்சுட்டு சாப்பிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சிட்டு சரின்னுட்டு போய் உட்காரலான்னு போகும்போது கிட்டத்தட்ட ஒரு 8:30 மணி இருக்கும். எதுக்காக நான் வந்து கிச்சன் பக்கம் வந்தேன்னு தெரியல. திடீர்னு ஜன்னலை ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு தோணுச்சு. ஜன்னலை ஓப்பன் பண்ணால் பாருங்களேன், நிலவை காண கண்கோடி வேணும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு அழகு, தெளிவு. கேமராவில் எப்படி தெரிஞ்சிருக்கு, வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நேரில் வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது, முழுசாக நம்ம பார்க்கவே முடியலையே, என்னவோ அப்படியே ஓரத்தில் பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ அழகாக எனக்கு காட்சி கொடுத்தது, ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இதை பார்க்கலன்னா நான் யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்பேன், நான் பார்க்கல பார்க்கலன்னுட்டு. அதுக்காகவே வந்த மாதிரி இருக்குது. எனக்கு சந்தோஷமாயிடுச்சுங்க. நன்றி. ஓம் முருகா.